அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, இது சர்வதேச முஸ்லிம் நாடுகளுக்கு இடையே உள்ள உறவுகளை பற்றிய ஒரு பதிவு. இதில் நாம் மிக முக்கியமாக சில விஷயங்களை தெரிந்து கொள்ள வேண்டும். ஒன்று, இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் நடக்கின்ற பாலஸ்தீன மீட்பு போரில் ஹமாஸ் இதற்கு முன்னால் இருந்தது போல தனித்து விடப்படாமல் ஒரு ஆக்சிஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ஸ் என்று ஒன்று ஈராக்கிலும் சிரியாவிலும் உருவாக்கப்பட்டது. அவர்கள் காசாவில் போர் நிறுத்தம் வரும் வரைக்கும், எங்களுடைய மக்களுக்கு சுதந்திரமான தனிநாடு கிடைக்கும் வரைக்கும் நாங்கள் இதில் தொடர்ந்து இஸ்ரேலையும் அமெரிக்காவின் தளங்களையும் தாக்குவோம் என தொடங்கினார்கள். ஹவுதீஸ் நாங்கள் சண்டை போடும்போது ஒன்பது ஆண்டுகளாக மூன்று லட்சம் பேரை கொலை செய்தார்கள் இந்த அமெரிக்கர்களும் இஸ்ரேலர்களும் சவுதி அரேபியாவை கையில் வைத்துக்கொண்டு. அப்பொழுது யாரும் எங்களுக்கு உதவி செய்யவில்லை. ஆனால் நாங்கள் அப்படி இருக்க மாட்டோம். எங்களுடைய காசா சகோதரர்களுக்காக நாங்கள் அந்த போர் முடிந்து அவர்களுக்கு ஒரு நிரந்தர நிர்வாணம் நிறு கிடைக்கும் வரைக்கும் நாங்கள் போராடுவோம் என்று அவர்கள் போரை தொடங்கினார்கள். அதன் பிறகு அது ரெட் சி பிளாக்கேடில் வந்தது. இதனிடையே அமெரிக்காவுக்கு இருந்த தளங்களை சிரியாவில் அடித்து தாக்க நொறுக்கினார்கள். இப்பொழுது அமெரிக்கா அதிலிருந்து பின்னே போகிறது. இதை நான் முந்தைய பதிவில் சொன்னேன். அமெரிக்காவுக்கு ஆபத்து என்றவுடன் சீஸ்ஃபயரை பற்றி, போர் நிறுத்தத்தை பற்றி எல்லா தளங்களிலும் பேச வைத்து இருக்கிறது. ஆக இது ஒரு மிக முக்கியமான திருப்பம். இதில் ஈரான் வந்து பாகிஸ்தானுடைய ஒரு பகுதியில், பலூச்சிஸ்தான் என்ற பகுதியில் தீவிரவாதிகளினுடைய முகாம் என்று ஒன்றை தாக்கியது. இவர்கள் அமெரிக்காவின் கைக்கூலி. அமெரிக்கா பாகிஸ்தானில் தனக்கு போதுமான அளவுக்கு தளங்களை வைத்திருக்கிறது. பாகிஸ்தானை தன்னுடைய விருப்பத்திற்கு பயன்படுத்தி கொள்கிறது. பாகிஸ்தானில் லஞ்சம் என்ன வேண்டுமானாலும் செய்யும் என்ற அடிப்படையில் ஒரு ஆட்சி நடைபெற்று கொண்டு இருக்கிறது. ஆக இந்த தாக்குதலில் ஒரு திருப்பம் ஏற்பட்டவுடன் மக்களுக்கெல்லாம் ஒரு விரக்தி. என்ன, ஈரானுக்கும் பாகிஸ்தானுக்கும் சண்டையா, இஸ்ரேலுக்கும் இஸ்லாமிய போராளிகளுக்கும் இடையில் சண்டை என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. இதை எப்படி புரிந்து கொள்வது என்பது என்னவென்று சொன்னால், அமெரிக்கா இப்போ நம்மளுடைய ட்ரம்ப் ப பச்சையாக சொல்லியிருக்கார், நாங்கள் ஏன் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஏன் நம்ம சிரியாவிலேருந்து திரும்ப வரணும்னு கேட்கும்போது அவர் என்ன சொல்லுவாருன்னா, நமக்கு சிரியாவில் போய் நம்ம சில நமக்கு வேண்டிய கைக்கூலிகள் சிலதை உருவாக்கி வச்சுருந்தோம், அந்த சண்டையை போட்டோம், அந்த நிலப்பரப்பை பிரச்சனைக்குரியதாக்க ஆக வேண்டும், ஈராக்கை நம்ம வந்து அலைக்கழிக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் ஈராக்கில் நம்ம புகுந்த நேரத்தில் நம்மை பின்னங்கால் பிரடியில் பட விரட்டி அடித்தவர்கள். ஆகவே டிஃபால்ட் வாஸ் சொல்லக்கூடிய நம்ம இல்லாமலே அங்கே சண்டை உருவாக்க வேண்டும் என்று நாம் பல அமைப்புகளை ஏற்படுத்தினோம். பச்சாவே சொல்கிறோம். எஸ்டிஎஃப், சிரியன் டெமோக்ராட்டிக் ஃபோர்ஸ்னு ஒன்று. எல்லாத்துலேயும் இவங்க வைக்கிற எல்லாம் மிலிட்டன்ட் ஆர்கனைசேஷன் அண்ட் டெமோக்ராட்டிக்னு பேர் வச்சுக்குவாங்க. அடுத்தால ஐஎஸ்ஐஎஸ், அடுத்தால இப்போ ஜெய்ஷே ஆதில், இந்த மாதிரி நிறைய அமைப்புகளை உருவாக்குனாங்க. பிறகு குர்திஸ், நீங்கள் வந்து அந்த குர்திஸ் ப்ராப்ளத்தை எப்படி புரிஞ்சுக்கணும்னு சொன்னால், இந்த குர்திஸு தங்களுக்கென ஒரு தனி நாடு வேணும்னு கேட்டாங்க. அது எந்த பகுதியிலெல்லாம் கேட்டாங்கன்னா, ஈராக்கில் ஒரு பகுதி, சிரியாவில் ஒரு பகுதி. அப்போ அங்கே நடந்த இதில் சதாம் ஹுசேன் காலத்தில் ஒரு பெரிய குற்றச்சாட்டை சதாம் ஹுசேன் வைத்து அந்த குற்றச்சாட்டின் அடிப்படையில் தான் அவரை தூக்கிலும் போட்டார்கள். அது குர்திஸை அதிகமாக இனப்படுகொலை செய்து விட்டார் என்று. அப்போ இந்த மக்கள் எப்போவுமே வந்து என்ன செய்தாங்க, அமெரிக்காவினோட இதில் இருந்து கொண்டு, ஆக்சுவலாக அவங்க அமெரிக்காவில் இருக்கல, முதல்ல கம்யூனிஸ்டுகள் அவங்க அமெரிக்கா போய் பணத்தை கொடுத்து கேபிட்டலிஸ்டாக மாற்றி அவங்க வேறு பேரில் இருந்தவங்களை பிகேகேன்னு மாற்றி சண்டை போட வச்சாங்க. இந்த சண்டை ஒரு பக்கம், ஐஎஸ்ஐஎல் தாக்குதல் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் சிரியன் டெமோக்ராட்டிக் ஃப்ரண்டோடைய தாக்குதல். இப்படி அந்த பூமி அலக்கழிஞ்சு நம்மவர்களை விரக்தி அடைந்து பேசினார்கள். நம்ம நாடு சரியில்லையா, நம்ம மக்கள் சரியில்லையா. இந்த சூழ்ச்சியை புரிந்து கொள்வது மிகவும் கஷ்டமாக இருந்தது. இப்போ நம்ம பார்த்த பிறகுதான் தெரியுது, அரபு நாடுகள்லாம் ஐக்கிய அமெரிக்காவினுடைய காலனிகளாக இருக்கிறது என்பதை தெளிவுபடுத்துவதில் இந்த ஹமாஸ் இஸ்ரேல் யுத்தம் பெரிய அளவில் உதவி செய்திருக்கிறது. இந்த விழிப்புணர்வை ஏற்படுத்தியதில் இது ஒரு பெரிய வெற்றி என சொல்ல வேண்டும், இந்த போரா போரை தொடங்கியவர்கள் மீது. ஆக உலகம் முழுவதும் இருந்த தளத்தில் இவன் இங்கே சண்டை நடந்துகிட்டு இருக்கும்போது ஈரானோட அட்டென்ஷனை டைவர்ட் பண்ணி ஈரானுக்கு இதை ஏற்படுத்துவதற்கு ரெண்டு மூணு வேலைகள் செய்தாங்க. ஒன்று, அந்த சுலைமான் காசிம் இறந்த இடத்துல இந்த இஸ்ரேலுடைய இவானி ரேட்டில் ரொம்ப அருமையாக இருக்கா, இஸ்ரேலுடைய கைக்கூலியாகத்தான் இந்த எஸ்டிஎஃப், இந்த ஐஎஸ்ஐ இதெல்லாம் வேலை செய்யுது, இவங்களை இஸ்ரேல்னே எடுத்துக்கலான்னு சொல்லி கட்டுரை எழுதியிருக்காங்க மிடில் ஈஸ்ட் மானிட்டரில். அந்த இடத்துக்கு போயிட்டு வந்து அந்த கட்டுரை எழுதியிருக்காங்க. ஆக அவங்க அப்படியே ஒரு டிஸ்டர்பன்ஸை கிரியேட் பண்ணாங்களா, தோத்துக்கிட்டு இருந்த நெத்தன்யாகுக்கு அது ஒரு பெரிய முறையில் பூஸ்டராக போச்சு. ஆனால் இஸ்ரே ஈரான் அவசரப்படாமல் இது யாருன்னு கண்டுபிடிச்சி நாங்கள் தண்டிப்போம், உடனே நம்ம இஸ்ரேலை சொல்ல வேண்டாம்னு சொன்னாங்க. அது பிறகு கண்டுபிடிச்சாங்க. அவங்கள பிடிச்ச ஒரு பத்து பேரை அரெஸ்ட் பண்ண பிறகு தான் தெரிஞ்சு அவனை இஸ்ரேலுக்காக அதை செய்திருக்காங்க. இந்த இடையில இன்னொரு வேலை செய்தானோ, அதை நான் என்னுடைய பதிவில் சொன்னேன். அது என்னன்னா, ஆப்கானிஸ்தான்ல இருந்து ஈரான் மீது ஒரு ஏவுகணையை தாக்குவதற்கு முயற்சி பண்ணாங்க. ஆனால் ஆப்கானிஸ்தான் முஜாஹிதீன்கள் அழகாக அப்படியே அரெஸ்ட் பண்ணிட்டாங்க மூணு பேரையும். மூணு பேரையும் அரெஸ்ட் பண்ணி தண்டனை கொடுத்து விட்டார்கள். அன்னைக்கு நீங்கள் எங்கள் எனக்கும் எங்களுக்கும் ஈரானுக்கும் இடையில பிரச்சனையை உண்டு பண்ண முடியாதுன்னு சொல்லி ஒரு தாலிபான் டெலிகேஷன் வந்து எங்கள் ஈரானுக்கு போச்சு அதே டேட்டில். அப்போ அங்கேயும் ஒரு மூணு மொசாதுகள் எங்கள் ஈரானில் கைது செய்யப்பட்டார்கள். மொசாதுன்னா இஸ்ரேலில் போகிறதில்லை, அங்கே இருக்கக்கூடிய முனாஃபிகளை பிடிச்சி இது பண்ணு. நான் சொன்னேன் முனாஃபிகள் மீதான முனாஃபி முனாஃபிகளும் இந்த யுத்தத்தில் தொடங்கி விட்டார்கள். இப்போ நம்ம சண்டை போடுவது இஸ்ரேலில் மட்டும் இல்லை, அவனுக்கு ப்ராக்சி ஆர்கனைசேஷன் இருக்கு பாருங்க, அமெரிக்கா இதனுடைய இது. அந்த அடிப்படையில் தான் நம்மளுடைய பாகிஸ்தான் பலூச்சிஸ்தான் சண்டை பதினெட்டு மூணில் பதினெட்டு ஒன்றில் ஒரு தாக்குதல், ஈரான் தாக்கிச்சு, இவங்க திரும்ப தாக்குனாங்க. ஆனால் இருபத்தி மூணாம் தேதியே ரெண்டு பேரும் கூல் ஆயிட்டாங்க. ஏன்னா ஈரான் புரிய வச்சுட்டு இவ இவனும் வந்து மற்றவங்களுடைய ஏஜென்ட்டு. அப்போ பாகிஸ்தான் வந்து நாங்கள் ஒன்றுமே செய்ய முடியாது, அமெரிக்காவினுடைய தளத்தை நாங்கள் எதுக்க முடியாது, ஏன்னா எங்கள் பொருளாதாரம் ஒன்றும் இல்லாமல் இருக்கு. அமெரிக்கா சிக்னல் கொடுத்தாதான் சவுதி அரேபியா எங்களுக்கு பணம் தரும். எங்கள் பேங்க்லாம் இருக்கக்கூடிய சவுதி அரேபியாவினுடைய பணத்தை அது விட்ரா பண்ணிட்டா ஒரே நாளில் எங்கள் பேங்கெல்லாம் திவால் ஆயிரும் சொன்னாங்க. இப்போ இதை புரிஞ்சுக்கிட்டு இந்த ரெண்டு நாடுகளும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்துட்டு அதை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். அதை இருபத்தி மூணாம் தேதி ஹிந்து பேப்பர் அதை அருமையாக தலைப்பிட்டு எழுதியிருக்கிறது. இன்றைக்கி இருபத்தி ஆறாம் தேதி ரெண்டு நாட்டினுடைய ஈரானுடைய டிப்ளமேட் பாகிஸ்தான் வந்துடுறாரு, பாகிஸ்தானுடைய தூதர் ஈரானுக்கு போயிறாரு. இருபத்தி ஒன்பதாம் தேதி தெஹரானுடைய, அதாவது ஈரானுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சர் அமீர் அப்துல்லா மியான் வந்து பாகிஸ்தானுக்கு வரார். இது அரேஞ்ச்மெண்ட் வர்றாரா என்னங்கிறது அப்புறம். அப்போ அந்த உறவு சுமூத்தாக எது பின்னணின்னு தெரிஞ்ச உடனே அதை புரிஞ்சுக்கிட்டாங்க. பாகிஸ்தான் இந்த அளவுக்கு அமெரிக்காவுக்கு தளத்தை கொடுத்து மதரசா மாணவர்களை கொலை செய்கிறது, நம்ம பூமியில் பள்ளிவாசலில் குண்டு வைக்கக்கூடிய அமைப்புகளுக்கு அமைப்புகளை அவன் உருவாக்கி அவன் மெயின்டைன் பண்ணுறான், நீ அதுக்கு இடம் கொடுத்ததெல்லாம் பெரிய தப்பு. அதே மாதிரி சிரியாவுக்கும் ஈரானுக்கும் இடையில சண்டை, அதை வந்து ஈரான் வந்து ஈரான் தாக்க சிரியாவினுடைய ப இந்த அமெரிக்காவினுடைய முனாஃபிகள் தளத்தை தான் நான் தாக்கினேன்னு அது சொல்ல உடனே ஈராக்கு சிரியா இந்த ரெண்டு பேர்லேயும் உள்ளவரை விட்டு அறிக்கை விட்டாங்க. ஆனால் இன்னைக்கு என்னன்னா ஈராக்குடைய தலைவர் பிரசிடெண்ட்டு முகமது சியாவுல் ஜூதான் வந்து அறிக்கை விட்டுருக்காரு, அமெரிக்கா வெளியில் போய்விட வேண்டும். அவங்க பார்லிமெண்ட்லேயே தீர்மானம் போட்டாங்க, உங்கள் பேஸை எடுத்துருங்கன்னு. ஆனால் அப்படியெல்லாம் அவன் போகலை. அவன் டெமோக்ராட்டாக இருந்தால் போகணுமில்ல, ஜனநாயகவாதியாக இருந்தால் ஒரு பார்லிமெண்ட்டே நமக்கு எதிராக தீர்மானம் போயிட்டு போட்டுட்டு போகணுன்னு போகணுமில்ல, போகல. இப்போ அடி வாங்குறான்.
முதல்ல ஈராக்கில் அடி வாங்கி தோத்தான். அடுத்தால இப்போ சிரியாவில் அடி வாங்கின பிறகு ஒரு ஒரு பகுதியில் ஹமோஸ்ங்கிற பகுதியில் ஹீமோங்கிற பகுதியிலேருந்து வெளியில் போயிருக்கான். ஆனால் ஃபாரின் பாலிசி பேப்பர் என்ன சொல்லுதுன்னா எல்லா தளத்துலையும் இருந்து வெளியில் வந்துடுவோம் தான் சொல்லுது. எல்லா தளத்துலையும் இருந்து அமெரிக்கா போயிடும். ஏன்னா நேச்சுரல் கேஸும் ஆயிலையும் முடிஞ்ச வரைக்கும் கொள்ளடிச்சாச்சு. ஆனால் இன்னும் அங்கே இருக்கே. ஆனால் நம்மளை இருக்க விட மாட்டேங்கிறானே. இப்போ புரிஞ்சுக்கிட்டானுல, எஸ்டிஎஃப்னா யார் இவன்னா யாருன்னு புரிஞ்சுக்கிட்டானுல. புரிஞ்சு நம்ம தளத்தை டெய்லி அடிக்கிறானுல. பதினெட்டு தாக்குதல் இருபது தாக்குதல் டெய்லி நடக்குது, அதனால் நம்மளால் முடியாது அப்படின்ட்டு போயிட்டான். இப்போ சீஸ்ஃபயருக்கு பேசிக்கிட்டு இருந்த கத்தர் மீது கத்தரில் கத்தரை நம்ம இஸ்ரேலு எதுக்குது, நம்ம இஸ்ரேல் இல்லை இஸ்ரேல் எதுக்கு ஒரு அறிக்கை விட்டுது. அக்டோபர் ஏழு தாக்குதலுக்கு கத்தர் தான் காரணம்னு. அவன் உடனே கத்தரோட அமீர் வந்து என்ன பண்ணிட்டாரு, எல்லா சீஸ்ஃபயர் டாக்கையும் நான் சஸ்பெண்ட் பண்ணிட்டேன், என் வழியாக எந்த போர் நிறுத்த பேச்சும் இல்லைன்ட்டார். அப்போ நெதன்யாகு முதல்ல சொன்னான், கத்தர் இப்போ எங்களுக்கு வேண்டியது இருக்குது, நாங்கள் பயன்படுத்துவோம், அதுக்கப்புறம் நாங்கள் கத்தரோட அக்கௌண்ட்டையும் தீர்ப்போம்னு ஐக்கிய நாடுகள் சபையில் பேச வச்சான் அவனுடைய ரெப்ரசன்டேட்டிவ். ஆக சகோதரர்களை, இந்த குழப்பத்தில் நம்ம குழம்பிடக்கூடாது. அமெரிக்காவினுடைய தளம் எல்லா நாடுகளிலும் இருக்கிறது, அங்கே அவர்களுக்கு வேண்டிய தீவிரவாதிகள் இருக்கிறார்கள். நீங்கள் இதுக்கு ஆதாரம் வேணும்னா clash of civilization remake remaking of the வேர்ல்டுங்கிற Samuel B ஹண்டிங்டனுடைய புக்கை படிச்செல்லாம் தெளிவாக சொல்கிறான். எல்லா நாட்டிலையும் நம்மளுடைய குரூப் ஒன்று இருக்கணும். அது அமெரிக்கா இஸ்ரேலுடைய, அமெரிக்கா தான் அவன் எழுதுறான், நான் இஸ்ரேலையும் சேர்த்துக்கிட்டேன். அமெரிக்கா இஸ்ரேலுடைய தளம் ஒன்று இருக்கணும். அங்கே நாம் நினைக்கும் போது ஒரு தீவிரவாத செயல் நடக்கணும். அதை வச்சு நம்ம முஸ்லீமையும் இஸ்லாத்தையும் குரானையும் நம்ம குறை சொல்லணும். இவங்க தான் தீவிரவாதத்தை வளர்க்கிறார்கள், தீவிரவாதிகள்னு. எந்த அளவுக்கு குறை சொல்லணும்னா, அவங்களுக்கு மனிதர்களோடு வாழ்ந்த பழக்கம் கிடையாது. மனிதர்களோடு அவர்கள் பேச வேண்டும் என்று சொன்னால் தீவிரவாதம், கொலை, கொள்ளை இப்படி தான் பேசுவாங்க. அதனால் அவங்க மக்களோடு மக்களாக வாழ தகுதியற்றவர்கள்ங்கிறத கன் கன்வின்ஸ் பண்ணுறவர். உலக மக்கள் அனைவரும் உங்களை எதுக்கணும். அவங்க எல்லாம் முஸ்லீம்களை கண்டா நீங்கள் குண்டு வைப்பீல்லன்னு சொல்லணும். ஃப்ளைட்டில் யாருன்னா முஸ்லீம் இருக்காரு அவர் அன்லோட் பண்ணுங்கன்னு சொல்லணும். அந்த மாதிரி சொன்னாங்க அமெரிக்காவில். அப்போ இந்த மாதிரி ஒரு வெறுப்பை அடிமட்டத்து மக்களுடைய மனங்களிலும் பதிக்க வேண்டும் என்பது சாமுவேல் பி ஹண்டிங்டன் கொடுத்த திட்டம். அந்த திட்டத்தின்படி தான் அது செயல்படுது. அந்த திட்டத்தை மேம்பாடுபடுத்தி தான் அடுத்தால டேனியல் பைப்ஸோடைய டிஃபால்ட் வார்ஸ் வந்தது. இப்போ ஜான் ஃபெபரோடைய புக்கு வந்து அவர் ஒரு ரிப்பன்டிங் மனசில் தான் எழுதுறாரு. நாங்கள் என்னமெல்லாம் செய்துக்கிட்டு இருக்கோங்கிறது சொல்கிறாரு. இதுக்கு முன்னாடி என்னமெல்லாம் செய்தோம்னு சொல்கிறாரு. இஸ்லாமோஃபோபியாவை வளர்க்குறது, இஸ்லாம் மீதும் முஸ்லீம்கள் மீதும் வெறுப்பை வளர்ப்பதற்கு இதுக்கு முன்னாடி என்ன செய்தோம், இப்போ என்ன செய்தோம். இப்போ நாங்கள் ஆக்சுவலாக மக்களை கொன்று காட்டுறோம். பாரு, செத்ததெல்லாம் அப்பாவிகள், கொன்னதெல்லாம் முஸ்லீம்கள். ஆனால் உண்மை அதுவல்ல என்பதை மக்கள் இப்போ புரிந்து கொண்டு வருகிறார்கள். இப்போ ஜான் பெப்பர் சொல்கிறார், நாங்கள் இத்தனை பேரை கொலை செய்துட்டு முஸ்லீம்களுக்கு மேலே பழிய போட்டோம். இந்த அப்ரூவராக முஸ்லீம் எழுத்தாளர்களையும் பேச்சாளர்களையும் பாடகர்களையும் நடிகர்களையும் நாங்கள் பயன்படுத்தினோம், அதை வச்சே படம் எடுத்தோம். இப்போ அதை நாங்கள் ஓரளவு கன்வின்ஸ் பண்ண பிறகு எங்களுடைய தீவிரவாதம் நடந்து கொண்டே இருக்கிறது. இதைத்தான் நான் வந்து சிலுவை போர்கள் டூ பாயிண்ட் ஜீரோன்னு சொல்கிறேன், ரெண்டாவது சிலுவை போர் என்று சொல்கிறோம். அதுக்கு அவர் சப்சைட்டில் போடுவார், the West unending war against Islam, இஸ்லாத்தின் மீதான மறு உரு பெற்ற முடிவற்ற யுத்தம். அவருடைய லேட்டஸ்ட் எடிஷனுக்கு the unending war on Islam தான் போட்டிருக்காரு. அப்போ நீங்கள் நம்ம இந்த பின்னணியை புரிந்து கொண்டு நமது நாடுகள் க முஸ்லீம் நாடுகள் கையால் ஆகாமல் இருக்குது. கத்தர் இவ்வளோ தூரம் உதவி செய்து இப்போ காசால இடிஞ்சு கிடக்கக்கூடிய பில்டிங்கெல்லாம் முன்னாடி அதான் கட்டி கொடுத்தது, எக்ரிமெண்ட் போட்டது, கட்டி கொடுத்தது, இப்போவும் கட்டி கொடுக்கும். ஆனால் அந்த கத்தர் இந்த சந்தடி சாக்கில் பத்து வருஷத்துக்கு அமெரிக்க படைகள் இருக்கும்னு சொல்லி ஒரு எக்ரிமெண்ட்டையும் எக்ஸ்டெண்ட் பண்ண வேண்டியது வந்துட்டு வேறு வழி கிடையாது. இதுதான் சவுதியினுடைய நிலைமை. நம்ம ஒரே அடி ஆட்சியாளர்களை குறை சொல்லும் போது இந்த பிரச்சனையும் இருக்கு. நம்ம ஆட்சியாளர்களுக்கு என்னன்னா அவங்க ஆட்சியில் இருக்கிறதுக்கு மக்கள் சப்போர்ட்டு பெருசாக இல்லை. மக்களில் கொஞ்சம் பேர் கிலாபத்துங்கிறான், கொஞ்சம் பேர் டெமோக்ரஸிங்கிறான். அந்த ரெண்டுமே அவங்களுக்கு ஒத்துக்காது. நான் இதை தனி வீடியோவாக போட்டிருந்தேன். இப்போ ஜான் ஃபெபர் விஷயத்தை வைகறை வெளிச்சத்தில் நான் விரிவாக போட்டுக்கிட்டு இருக்கேன். நம்ம இதை படித்தாதான் இஸ்லாத்துக்கு எதிரான சதிகளை தெரிந்து கொள்ள வேண்டும். இஸ்லா நீங்கள் சும்மா இருந்தாலே உங்களுக்கு எதிராக சதி நடக்குங்கிறது திருக்குரான் உங்களுக்கு காட்டிய வழி. பள்ளத்தை நோக்கியும் ப பள்ளத்தை நோக்கி பாயும் வெள்ளத்தை போல் உங்களை வந்து துன்பங்களும் துயரங்களும் வந்து அடையும். உங்களுடைய எதிரிகள் இருபத்தி நாலு மணி நேரமும் உங்களை வந்து திட்டம் போட்டு தாக்கத்தை பற்றி ஆலோசிக்கிட்டே இருப்பான். நெருப்பு குண்டத்தில் வீசப்பட்டவர்களுடைய கதை, குகைத்தோழர்களுடைய கதை, வரலாறு, இதெல்லாம் எப்படி உங்களுக்கு பாடம் பெற்று தருகிறது என்று சொன்னால் இதைத்தான். அப்போ நீங்கள் ஏதோ are you criminal? No. நீங்கள் ஒரே ஒரு குற்றத்தை செய்து விட்டீர்கள், லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை சொல்லிவிட்டீர்கள். மும்தஹினாங்கிற அத்தியாயத்தில் அல்லாஹ் என்ன சொன்னான், அவர்கள் நீங்கள் உங்கள் மார்க்கத்தை விட்டு வெளியில் வந்துடணுங்கிறதோட சந்தோஷப்பட்டு நிறுத்த மாட்டாங்க. அவர்களுடைய இறைவனை நீங்கள் உங்களுடைய இறைவனாக ஏற்றுக்கொள்ளாத வரைக்கும் அவர்கள் தங்களுடைய காய் நாவுகளாலும் கைகளாலும் உங்களுக்கு எதிராக போர் செய்வார்கள்ங்கிறது. அப்போ அதில் நம்ம கவனமாக இருக்கணுங்கிறது தான் திருக்குரானுடைய இது. அதில் கவனமாக இருந்ததுனால தான் இஸ்லாம் இவ்வளோ ஃபாஸ்ட்டாக ரசூல்லாவுடைய தலைமையின் கீழ் பர பரவ முடிந்தது. அவங்க எல்லாத்தையும் எல்லா இதையும் இது பண்ணு. அதே நேரத்தில் உலகம் முழுவதும் உள்ள இஷ்யூஸை ஹேண்டில் பண்ண ரசூல்லா மாதிரி மனிதாபிமானத்தோடு யாரும் பண்ணியிருக்க மாட்டாங்க. யுத்த காலத்தில் கூட இதை இதையெல்லாம் எக்காரணத்தை கொண்டு செய்யக்கூடாதுன்னு சொல்லி விதிவிலக்கை வகுத்து தந்த ஒரு உன்னத மார்க்கத்துக்கு நாம் சொந்தக்காரர்கள். ஆக இந்த குழப்பங்களுடைய பின்னணியை தெரிந்து கொண்டு இந்த குழப்பங்களால் நம்ம சலனப்படாமல் நாம் க கன்ஃபியூஸ் ஆகாமல் என்ன நடந்து கொண்டு இருக்கிறது என்பதை கூர்ந்து கவனித்து அதனுடைய பலாபலன்களை எப்படி நம்ம பயன்படுத்துவது, மக்கள் மத்தியிலே பரப்பப்பட்டிருக்கிற பொய்யும் பொலையும் சொல்லி பரப்பப்பட்டிருக்கிற இவற்றையெல்லாம் எப்படி களைவது என்பதை பற்றி நாம் ஆலோசித்து முடிவுகள் எடுக்கணும். நாங்கள் வேர்கள் பதிப்பகம் இதுக்காக முஸ்ரிஃப் எழுதின புக்கே ஆயிரத்தி இரநூறு பக்கம் வெளியிட்டிருக்கோம். இங்கே என்ன நடக்குதுங்கிறார்.
அதெல்லாம் நாங்கள் ஏற்கனவே விளம்பரப்படுத்திக்கிட்டு இருக்கோம், மக்கள்கிட்ட கிடச்சிருக்கு, டிவி டிபேட்ல எல்லாம் வந்திருக்கு. இதை எல்லோரும் ஒருங்கிணைத்து செய்ய வேண்டும். அதை ஒவ்வொரு நாட்டில் உள்ளவங்களும் செய்து எப்படி நம்மளுடைய சின்ன சின்ன விஷயங்களை எல்லாம் பெருசாக்கி நமக்குள்ள சண்டையை ஏற்படுத்துவார்கள். இப்போ பாருங்க, ஹமாஸுக்கும் இஸ்ரேலுக்கும் சண்டை, ஈரானுக்கும் பாகிஸ்தானுக்கும் சண்டை, சிரியாவுக்கும் த ஈரானுக்கும் சண்டை, இந்த மாதிரிலாம் க கிரியேட் பண்ண ஆரம்பிச்சுட்டான். ஆனால் இந்த மக்களுக்கு டக்கு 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 டக்குன்னு உண்மையை புரிய வச்சு இப்போ டிப்ளமேட்டிக் ரிலேஷன்ஷிப் எல்லாம் ரெசியூம் ஆகிட்டு எல்லாருக்கும் புரியுது, நம்மளை வேற ஒருத்தன் ஏற்கிறான். ஈரான் மட்டும்தான் இதில் தனிச்சு நிற்க முடியுது, அமெரிக்காவுடைய கைப்பாவையாக இல்லை. இதே போன்ற பின்னணியில் நாம் இன்னொன்றையும் தெரிந்து கொள்ள வேண்டும். அது என்னவென்று சொன்னால், துருக்கி அடிக்கடி வந்து சிரியாவில் இருக்கக்கூடிய குர்திஸ்தான் பேஸை வந்து தாக்குவதை நம்ம செய்தியாக படிப்போம். இந்த குர்திஸ் யாருன்னா கம்யூனிஸ்டுகளாக இருந்து கேபிட்டலிஸ்டாக மாறினவங்க. இவர்கள் வந்து துருக்கியில் ஒரு இடத்த தங்களுடைய குர்திஸ்தானுக்கு வேணும்னு கேட்குறாங்க. துருக்கி சொல்லுது, வேண்டாப்பா, நீங்கள் வந்து பல பேர் ஈராக்கிலிருந்து சிரியாவிலிருந்து விரட்டப்பட்டவர்கள் மூணு லட்சம் பேர் துருக்கியில் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. இவர்களை அகதிகள் முகாமில் வைக்கலை, இவர்களை ரெகுலர் சிட்டிசனாக அங்கீகரித்து அந்த மூணு லட்சம் பேருக்கும் வாக்குரிமை கொடுத்திருக்கிறார்கள். அதை கவனிக்கணும். துருக்கியினுடைய தலைமையை தேர்ந்தெடுப்பதில் இந்த மூணு லட்சம் பேருக்கும் வாக்குகள் உண்டு. இப்போ நம்ம ரெசப் எர்து எர்துகானை வந்து தலைவராக அல்லது எலெக்ஷனில் தேர்ந்தெடுக்கும் போது இவங்க இந்த மூணு லட்சம் பேர் அப்படியே அவருக்கு ஓட்டு போட்டாங்க. அன்னையிலிருந்து இன்னைக்கு வரையும் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு பார்லமெண்ட் எலெக்ஷனில் நிற்கலாம், நினைச்சு மெம்பர் ஆகலாம். இந்த அளவுக்கு சகல உரிமைகளையும் கொடுத்த பிறகு, உங்களை சிட்டிசனாகவே அங்கீகரித்த பிறகு, எந்த நாட்டிலையும் நடக்காது. ஒரு முஸ்லீம் அண்டர்ஸ்டாண்டிங்கில் தான் இது நடக்கும், இஸ்லாமிக் பேசிஸில் தான் இது நடக்க முடியும். சகோதரன் வந்துட்டான், அவனை நம்ம இனிமேல் அகதி, அந்நியன், ஃபாரினர் இப்படியெல்லாம் வைக்க தேவையில்லை, நம்ம வந்து சிட்டிசனாகவே அங்கீகரிச்சிடுவோம்னு பெருந்தன்மையோடு இதே ரிசர்வ் எர்துகான் பத்து வருஷத்துக்கு முன்னாடி அங்கீகரித்து மூணு லட்சம் பேர் வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அங்கே ஒரு கூட்டம் அமெரிக்காவின் கைக்கூலிகளாக இருந்து கொண்டு சிரியாவில் தாக்குதல் நடத்துறது, துருக்கியில் தாக்குதல் நடத்துது. ஏன்னா உங்களுக்கு இஸ் அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் எதிரான ஒரு அணி எப்படி உருவாகுன்னா, முதல்ல ஈரானு, துருக்கி அப்படி தான் உருவாச்சு. அது முதல்ல சிரியா சிரியா தான் ஈஸியஸ்ட் டார்கெட்டு இஸ்ரேலுக்கு. இஸ்ரேலில் நம்ம தாக்கணும்னு சொன்னால் சிரியாவிலேருந்து முன்னாடி ஹிஸ்புல்லாவனோட ஆரம்ப காலகட்டத்தில் அவன் லெபனான்ல இருந்து தாக்குதல் வரும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது சிரியாவில இருந்து வந்து தாக்கிட்டு ஒரு இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்டு நூற்றி பதினேழு இண்டஸ்ட்ரி அழிக்கப்பட்டது. அப்போ அந்த வரலாறெல்லாம் நான் வைகரையில் ரொம்ப தெளிவாக விளக்கமாக எழுதியிருக்கேன். அரபு நாடுகளில் என்ன சிரியாவில் இந்த மாதிரி குழப்பம்லாம் நடந்து முஸ்லீம்களுக்கு இடையில சண்டையெல்லாம் வரும்போது நம்ம நம்ம அவர்கள் நிறைய பேர் குழம்பிட்டாங்க. குழம்பிட்டு நம்மளே சரியில்லைன்னு பேச தொடங்கின நேரத்தில் நான் திருப்பூரில் ஒரு கூட்டத்தில் ஒன்று ஒரு மணி நேரம் பத்து நிமிஷம் பேசின அரபு நாடுகளில் என்ன நடந்து கொண்டு இருக்கிறது, முஸ்லீம் நாடுகளில் என்ன நடந்து கொண்டு இருக்கிறது, தலைப்பு சிரியாவில் என்ன நடந்து கொண்டு இருக்கிறதுங்கிற. உங்களுக்கு சிரியாவில் குழப்பம் நடந்து போட்டிருக்கு. அமெரிக்காவினுடைய காங்கிரஸில் ஐநூறு மில்லியன் டாலரு ஓவர் நைட்டாக சாங்ஷன் பண்ணுறான். எதுக்கு? இந்த சிரியாவுக்கு. உனக்கு என்னடா சிரியாவுக்கு மேலே அவ்வளோ பெரிய பாசம் நேசம்னு கேட்டால் அங்கே குழப்பத்தை உண்டு பண்ணுறான்.
ஆக இதையும் சேர்த்து நாம் புரிந்து கொண்டு அமெரிக்காவினுடைய ஏஜெண்டுகள் தான் நமக்கு எதிராக, முனாஃபிக்குகள் தான் அந்த தாக்குதலை நடந்துகிறா நடத்துகிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அந்த முனாஃபிக்குகளை ஐடென்டிஃபை பண்ணி ஈரானும் மற்ற நாடுகளும் தாக்கி கொண்டு இருக்கின்றன. அவர்கள் இன்னும் குழப்பங்களை உண்டு பண்ணுவார்கள். நீங்கள் பள்ளிவாசலில் குண்டு வைக்கிறவனையும் பார்க்கலாம், முஸ்லீம்கள் அதிகமாக கூடக்கூடிய பெருநாட்கள்லையும் குண்டு வைக்கிறவனையும் பார்க்கலாம். அதெல்லாம் அந்த முனாஃபிக்குகள் தான். அதனால் நாம் சவலப்படக்கூடாது. அவர்களுக்கு அல்லாஹ் ஷஹாதத்து என்னுடைய எல்லா பலன்களையும் கொடுப்பான். உலக நிகழ்வுகளை இந்த பின்னணியில் புரிந்து கொள்வோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹ்.